Hi, welcome to Mirthika channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இது வந்து சில்ட்ரன்ஸ் டேக்கு நைட்டு தான் எடுத்த வீடியோ. இது கோன் தான் வச்சு விட்டுட்டு இருந்தேன். மருதாணி தான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் மருதாணி வந்து கிடைக்கல. சரி மழை டைமாக இருக்கே வந்து மருதாணிலாம் வேணாம்னு சொல்லிட்டு கோனே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ரெண்டு நாளாக கேட்டுகிட்டே இருந்தா கோன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. சரி அன்றைக்கி நைட்டு வச்சு விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நைட்டுக்காக போயிட்டு வாங்கிட்டு வந்து கோன் வச்சுட்டு இருந்தேன். எட்டு மணிக்கெலாம் தூங்கிடுவா. இன்றைக்கி கோன் வைக்கணுன்றதுனால நைன் தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு கையிலுமே வச்சு விடணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி உட்காந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். நல்லா டிசைனாக வந்து என்ன வைக்க சொன்னால் எனக்கு சுத்தமாக டிசைனாலாம் வைக்க தெரியாது. மருதாணி வைக்கணுன்னா வந்து நார்மலாக ரவுண்டாக வச்சு விட்ருவேன். நான் அப்பயே சொன்னேன், எனக்கு அந்த அளவுக்குலாம் வைக்க தெரியாது, எனக்கு என்ன டிசைன் தெரியுதோ அதில் தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கையில் கோலம் மாதிரி தான் போட்டுட்டு இருந்தேன். ஸ்கூலில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க போல், அதனால் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னான். அப்புறம் மணி வாங்கிட்டு வந்தேன், வளையல் வந்து வாங்கிட்டு வந்தேன். வளையல் எத்தனை வளையல் இருந்தாலும் சும்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டுட்டு இருப்பா, அப்புறம் வளைச்சிருவா. வளையலும் அந்த மாதிரி தான் இருக்குது. கண்ணாடி வளையல் போட கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால் மெட்டலில் வாங்கி கொடுத்துருவா, அது வளைச்சிடுறா. அதனால் இது வந்து கொஞ்சம் ஸ்டீல் மாதிரி இருக்கும், வளையாது அப்படின்னு சொன்னாங்க. மேட்சாக வந்து ட்ரெஸ்ஸு பாவாடை சட்டை தான் போட்டு போகிறேன்னு சொன்னால். ஃப்ராக் வேணால் அவங்க ஃப்ரெண்டெல்லாம் உட்காந்து பேசிட்டாங்க போல், எல்லாருமே ஒரே மாதிரி பாவாடை சட்டையை போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால சரி அதுக்கேற்ற மாதிரி வளையல், அதுக்கப்புறம் மணி, இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்து கோன் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சும்மா டிசைனாலாம் இல்லை, ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சு விட்டுட்டேன். அவளுக்கு வந்து வச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தா. அவளுக்கு வச்சு ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அயன் பண்ணி வச்சுட்டேன். அவனுக்கு வந்து தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே அவனே வந்து போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட ட்ரெஸ்லாம் அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க மேடம். அவங்க முகத்தை பார்க்கணுமே, என்ன ஒரு சந்தோஷம் அந்த அளவுக்கு இருந்தா. அவளுக்கு வந்து ஸ்கூல் போகிறது கூட அவ்வளோ ஜாலியாக இல்லை. இந்த இந்த கலர் ட்ரெஸ்லாம் போட்டு போகணுன்றதுனால அந்த அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஆறு மணிக்கே எந்திரிச்சிட்டா. ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டே இருந்தா, என்ன சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது, சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகுது அப்படின்னு டைம் சொல்லிகிட்டே இருந்தா. ரோஷன் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பான். ஃபஸ்ட்டு மித்தி வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன். முடியும் வந்து அந்த அளவுக்கு காயலை, அவளுக்கு கொஞ்சம் முடி வந்து அடர்த்தியாக இருக்கும். சரி காயவும் இல்லை, டைம் ஆயிடுச்சு. சரி உட்காந்து வந்து தலை வாரிட்டு இருந்தேன். ரெண்டு பக்கம் வந்து ஜடை மாதிரி பின்னி போட்டுடலான்னு தான் பார்த்தேன். சரி ரெண்டு சைடுமே வந்து போட்டுட்டேன், ரப்பர் பேண்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா நல்லாவே இல்லை அது. சரி போயிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டானா, ட்ரெஸ் பார்த்தாலும் வந்து கொஞ்சம் சூட் ஆகாத மாதிரி இருந்தது. கொஞ்சம் முடி நல்லா வந்து காஞ்சிட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா பஃபாக இருக்கும். முடியும் காயவே இல்லையா, ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒன்றா மேக்கப்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கிளிப்பு போட்டு விட்டுற சொல்லிட்டா. வேணாம்மா அந்த நல்லாவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரி அவளுக்கு பிடிச்ச அம்மா ஹேர் ஸ்டைல் வந்து மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் அவள் ரெடி ஆகிட்டா. ரெடி ஆகிட்டு ரோஷன் வந்து ஒன்றுமே இல்லை, குளிக்க வச்சுட்டேன். அவன் நார்மலாக வந்து பேண்ட் ஷர்ட்டு வந்து ஸ்கூல் ட்ரெஸ்ஸுக்கு பதில் வந்து வேறு சட்டை பேண்ட்டு போட்டு போனான், அவ்வளோதான். பசங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மேக்கப் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. சும்மா லைட்டாக பவுட்ரு போட்டு விட்டுட்டு வந்து சந்தனம் மட்டும் வச்சு விட்டுட்டேன் ரோஷனுக்கு. மித்தி தான் கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆகிட்டா. மேக்கப்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தா அவ. வந்து கிட்ட கிட்ட வந்து கண்ணாடி மாதிரி வந்து இந்த அம்மா கேமரா கிட்ட வந்து பார்த்துட்டு இருந்தா. நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், சரி அப்படியே போட்டு விட்டுட்டேன். அப்புறம் கம்பல் வந்து மாற்றினேன். அவள் வந்து ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு ஒயிட் கலர் கல் வச்ச மாதிரி தான் போட்டுட்டு போவாள். வந்து சில்ட்ரன்ஸ் டேக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து லஞ்செல்லாம் பண்ணியிருக்கேன். வெஜிடபிளில் தான் போட்டு பிரியாணி பண்ணலாம்னு நினச்சேன். வெனஸ்டேன்றதுனால வந்து மீல் மேக்கர் பிரியாணி பண்ணிட்டேன். போன வாரமே வெஜிடபிள் போட்டு பண்ணேன், அதனால் மீல் மேக்கர் போட்டு பிரியாணி செஞ்சுருக்கேன். ரோஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைக்க சொல்லியிருக்கான். அவங்க ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். ரெண்டு பாக்ஸில் ஃபுல்லாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மித்திக்கு வந்து மித்திக்கு வந்து பூரின்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு தெரியாது நான் இன்றைக்கி சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. காலையிலலாம் லஞ்சு நான் எதுவுமே ரெடி பண்ணவே இல்லை. சரி மதியமாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பன்னீர் மசாலா தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி கிரேவி மாதிரிலாம் செய்யவே இல்லை, கொஞ்சம் திக்காகவே பண்ணிட்டேன். பிரியாணி கூட வந்து இதை வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவனுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வச்சுக்கிறேன். அப்புறம் பூரிக்கு வந்து கிழங்கு செய்யலான்னு தான் நினச்சேன். சரி கிழங்கு செய்யணுன்னா ஒரு நாலு பூரி மட்டும்தான் செஞ்சுருக்கேன், மித்திக்காக மட்டும்தான். சரி திரும்ப அதை வேறு வேக வச்சு செய்யணும், கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்றதுனால வந்து இதே ஒரே டிஷ்ஷாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டேன். அவங்க வந்து காலையிலேயே என்கிட்ட கேட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி சர்க்கரை வச்சு தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ரோஷனுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். மித்திக்கு வந்து பிடிச்ச டிஷ்ஷு வந்து பூரி. அதனால் மித்திக்கு பூரியும் ரோஷனுக்கு வந்து பிரியாணியும் செஞ்சு ரெடி பண்ணிட்டேன். நான் இது சமைச்சதெல்லாம் எதுவுமே காமிக்கவே இல்லை. நான் ஏற்கனவே செஞ்சது தான். அதனால் வந்து நான் வீடியோலாம் எதுவுமே ஷூட் பண்ணவே இல்லை. அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் மாற்றியாச்சு. ரோஷனும் வந்து ரெடி ஆகிட்டான். உங்கள் பிஸியான டைமில் என்னோடய சேனல் பார்த்ததுக்காக ரொம்ப thanks. பாய்.